Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, பொதுவாக சித்தர்கள் வழிபாடு என்பது அவங்கவுங்களுடைய நம்பிக்கையை பொறுத்தது. எல்லா சித்தர்களோட ஜீவசமாதியுமே சிவாலய வடிவத்தில் தான் இருக்கும். அந்த வகையில் நம்ம டெய்லி சித்தர்களை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் உச்சத்தையே தொடலாமாம். இந்த வீடியோவில் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் வழிபட வேண்டிய சித்தர்கள் யார் யாருன்னு வீடியோ போட்டோம்னா வீடியோ பெருசாக போயிடும். ஸோ அதனால் இந்த அஞ்சு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த சித்தர்களை வழிபடணும்னு பார்க்கலாம். முதலாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் எதுனா கிருத்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் யாருன்னா ரோமர்ஷி சித்தர். இந்த ரோமர்ஷி சித்தருக்கு உடலும் இல்லை, இவர் வந்து இறக்கவும் இல்லை. இவர் டைரெக்டாக கைலாய மலைக்கு போயிட்டு தான் சொல்கிறாங்க. அதனால் இவர் வணங்குறது எப்படின்னா, திங்கக்கிழமைகளில் வெள்ளை நிறைய ஆடை அணிந்து வடக்கு திசையை பார்த்து வணங்கணுமாம். இந்த மாதிரி இந்த சித்தரை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் டெய்லியும் வழிபட்டாலே போதுமாம், உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் உண்டாகுமாம். ரெண்டாவதாக பார்க்க போகிற நட்சத்திரம் எதுனா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தரணி ஆளுவாங்க அப்படின்னு சொல்கிறது பழமொழி. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் யாருன்னா போகர் சித்தர். இந்த போகர் சித்தர் வந்து உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து நம்ம பழனியில் உள்ள முருகன் சிலையை வடிவமைச்சது அந்த போகர் சித்தர் தான். இவரோட சமாதியுமே நம்ம பழனிமலையில் இருக்குது. ஸோ நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த போகர் சித்தரை நீங்கள் பழனிமலையில் உள்ள போகர் சித்தர் சமாதியில் போய் தரிசிக்கலாம். நீங்கள் போய் நேரில் தரிசிக்க முடியலனாலும் நீங்கள் வீட்டில் இருந்தே இவரை தியானம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற பலன்கள் கிடைக்குமாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய நட்சத்திரம் எதுனா ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வணங்கக்கூடிய சித்தர் யாருன்னா மட்சமுணி சித்தர். இவரோட சமாதி திருப்பரங்குன்றத்தில் இருக்குது. நீங்கள் திருப்பரங்குன்றம் போறீங்க அப்படின்னா மட்சமுணி சித்தரை வழிபட மறந்துடாதீங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மட்சமுணி சித்தர் பலவிதமான நன்மைகளை செய்வாராம். அதுக்கப்புறம் நாலாவதாக பார்க்க போகிற நட்சத்திரம் எதுனா மிருகசீரிசம். நீங்கள் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வழிபடக்கூடிய சித்தர் யாருன்னா பாம்பாட்டி சித்தர். இவரோட ஜீவசமாதி சங்கரன் கோயிலில் இருக்குது. நீங்கள் சங்கரன் கோயில் போறீங்க அப்படின்னா இவரை தரிசிக்க மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சித்தரையும் நீங்கள் வணங்கலாம். அவர் யாருன்னா சட்டைமுனி சித்தர். இவரோட ஜீவசமாதி திருவங்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சாவதாக பார்க்க போகிற நட்சத்திரம் எதுனா பூச நட்சத்திரம். நீங்கள் இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வணங்கக்கூடிய சித்தர் யாருன்னா கமலமுனி சித்தர். இந்த கமலமுனி சித்தரோட ஜீவசமாதி திருவாரூரில் இருக்குது. நீங்கள் பூச நட்சத்திரக்காரர்களாக இருக்கீங்க, திருவாரூர் பக்கம் நீங்கள் போறீங்க அப்படின்னா இவரை வழிபட மறந்துடாதீங்க. இவரை வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை கொடுப்பாராம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். உங்களோட நட்சத்திரம் உங்களோட சித்தர் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோ ரெடி பண்ணி தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.